பூந்தியே பொரிக்காம மோதிச்சூர் லட்டு ரொம்ப சூப்பராக செய்ய போகிறோம். டேஸ்ட் வந்து அப்படியே கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு கப் கடலை மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப திக்காக இல்லாத ரொம்ப தண்ணியாக இல்லாத மீடியமாக கரைச்சி எடுத்துங்க. கன்சிஸ்டன்சி இந்த அளவு இருக்கணும். சூடான ஆயிலில் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துங்க. ஷேப்பெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி ஊற்றுந்துமே ஒரு நிமிஷம் பொறுத்து டக்குன்னு திருப்பிடுங்க. மொறு மொறுப்பாக ஆகக்கூடாது. இந்த மாதிரி எல்லா மாவுமே செஞ்சு எடுத்துங்க. இப்போ இது நல்லா ஆறுன பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும், நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு முக்கால் கப் அளவு சுகர், அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருங்க. இப்போ இது நல்லா கரையிட்டோம். இதுக்கு பாகு பதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ இந்த மாதிரி சர்க்கரை கரைஞ்சதை வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ இதோட வந்து நாலுலேருந்து அஞ்சு ட்ராப் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துருங்க. இப்போ சேர்த்தது வந்து அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதோட வந்து நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ முந்திரி வந்து பொடியாக நறுக்குந்து இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இருக்கு. இப்போ இந்த அளவுக்கு வந்தது வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு தேவையான சைஸில் நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். கையில் வந்து நெய் ஆயில் எதுவுமே அப்ளை பண்ண தேவையில்ல, அப்படியே பிடிச்சாலும் சூப்பராக வரும். இப்போ மோதிச்சூர் லட்டு பூந்தியே பொரிக்காம சூப்பராக பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து டீட்டெயில்டாக பார்க்கணும்னா இந்த ஆரோ கிளிக் பண்ணி பாருங்க.